இனி வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மகர ராசி நண்பர்களுக்கு இனி வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலை அமையப்போகுது, உங்களுக்கான நற்பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உத்திராட்டம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள்னு, திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ங்க. கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சனின்னு, ரண ருண ரேகஸ்தானத்தில் புதன்க, குரு சுக்கிரன்னு கலசர ஸ்தானத்தில் சூரியன்னு, அஷ்டம ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன்னு, செவ்வாய்னு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மூணு எட்டு இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் கலசர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினேழு எட்டு இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா கலசர ஸ்தானத்துல இருந்து சூரியன் பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. இருபத்தி ஒன்று எட்டு இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரனுமே ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தைந்து எட்டு இருபத்தைந்து அன்று பார்த்தீங்கன்னா கலசர ஸ்தானத்துல இருந்து புதன் வந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்தவரை எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலனை தேடித்தரப்போகுது. பணவரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எதிர்ப்புகள் இருந்து விலகிடுங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கான உதவிகளும் ஆதாயமும் கிடைத்திடும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைத்திடுங்க. தொழில வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை தரப்போகுது. வியாபார போட்டுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பழைய பாக்கிகளை வசூலித்து முடிப்பீங்க. தொழில் விவகாரத்துல தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கப்பெறும். பணி நிமித்தமாக நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இருக்குது. குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது உங்களுக்கு மனதுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கான நன்மைகள் நடக்க போகுதுங்க. பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி முன்னேற போறீங்க. கலைத்துறையினுடைய படைப்பு திறன் வளரப்போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைத்திடுங்க. உற்சாகமாக காணப்படுவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறந்திருக்குல்ல. இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிபா முறைகள் தெய்வ பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம வாங்க. ஆடி மாதத்துல தான் சனி வக்ரகதியில இயங்கியிருக்கிறாரு. ஜூலை பன்னிரெண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரையுமே பார்த்தீங்கன்னா சனி வக்ரகதியில தான் இயங்க போறாரு. கும்ப வீட்டிற்கு ராகு குருவின் பார்வையில் இருக்க போகுதுங்க. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய இருக்கிறாரு. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. இந்த இடத்துல புதனும் இருக்கிறாரு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. மகர ராசிகளுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மகர ராசிகளுக்கு கடந்த ஒரு மாதமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக தான் தொடங்க போகுது. விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கிடைத்திருச்சுங்க. எதிர்பார்க்காத விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க போகுது. ஜூலை பதினைந்து முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய வீட்டில் இருந்து அருள் புரிவதால குலதெய்வத்தினுடைய ஆசி, பெயர், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கிடைத்திடுங்க. உங்களுக்கான அங்கீகாரமோ அடையாளமோ நீங்க தேடிக்கொள்ள போறீங்க. காதல், கவிதை, கலை, காமம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி ஆறாம் வீட்டில் அமர போறாரு. அது மட்டும் இல்லைங்க, பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய இருப்பதால ஐந்தின் மூலமாக ஆறாம் இடமாக வலுக்க போகுது. ஏழாம் இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். வீட்டில் இருப்பவங்களுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. கணவருடைய உடல்நிலையில அக்கறை செலுத்த போறீங்க. நீங்க சொல்வதை வீட்டில் இருப்பவங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இல்லைன்னா கேட்காம மதிக்காம நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் தாங்க இது. வார்த்தையில மிகுந்த கவனமாக இருங்க. ஐந்தாம் இடமும் மூலமாக ஆறாம் இடம் இயங்க போகுது. குரு உங்களுக்கு நல்ல கிரகம் இல்லை என்பதால ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பது நன்மையை தருங்க. முயற்சி செய்யக்கூடிய வேலையில நல்ல அனுகூலம் உங்களுக்கு ஏற்படுங்க. நிறைய வேலைகளை ஒரே நேரத்துல செய்ய வேண்டியதா இருக்கும். தொழிற்ஸ்தானம் பொறுத்தவரை வலுப்பதால நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. நிறைய அனுகூலங்கள்னு ராஜயோகம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. எதிர்பார்க்காத விஷயங்களை நீங்க அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. வீடு, வேலை செய்யக்கூடிய இடத்துல அமைதியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. எட்டின் அதிபதி ஏழில் அமர்வதால துணைக்கு உங்களுக்கு வாய் தகராறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்றம் வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம் தாங்க இது. உங்களுடைய அடையாளத்தை நிரூபிப்பதற்காக வாய்ப்புகள் கிடைத்திடுங்க. உங்களுடைய வாய்ப்புகள் தொழில் விருத்தி மேன்மை கிடைத்திடும். பெண் மூலமாக மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அந்தஸ்து கௌரவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. இனி நீங்க தொட்டதெல்லாம் ஜெயமாகும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி காண போறீங்க. இரண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். சற்று கவனமாக இருங்க. உடல் உபாதைகள் ஏதேனும் இருப்பின் இக்காலகட்டத்துல தீர்ந்துடுங்க. வீண் வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க. அலைச்சல்களுக்கு நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில கொடுத்திருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை சிலர் மனம் விரும்பிய வீட்டுக்கு குடிபெயர போறீங்க. தக்க சமயத்துல உயர்ந்தவர்களுடைய நட்பை நீங்க பெற போறீங்க. கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கணுங்க. திருடு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் உங்க கைக்கு கிடைக்க போகுது. உறுதியின்றி செய்த வேலைகளை ஒரு பிடி ஏற்பு ஏற்பட்டு அவை மளமளவன்னு நடத்த போகுது.
அவிட்டம் இரண்டு மூன்றாம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரப்போகுது. வருமானம் சீராக இருக்குங்க. விரும்பிய இடமாற்றங்களுக்கு உங்களுக்கு கிடைத்திருங்க. மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. ஊழியர்களுடன் நல்ல நட்பு தொடர்வதால உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள்ள நீங்க நிறைவேற்றி முடிக்க போறீங்க. இப்போது பார்த்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவானும் சிம்ம ராசிக்கு பிரவேசமாகிறாரு. சுக்கிரன் பகவானும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வராங்க. கன்னியில செவ்வாய்னு, கும்பத்துல ராகுன்னு, மீனத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்க போகுது. அந்த வகையில இந்த மாதத்தை பொறுத்தவரை மகர ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. மகர ராசிகளுக்கு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிறாரு. பல்வேறு பாதிப்புகளையும் சிக்கல்களையும் தடங்கல்களையும் நீங்க சந்தித்து வருவீங்க. சனிக்கு மூணின் ஸ்தானம் நல்லது தாங்க. பக்கத்துக்கு ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நீங்க காலபைரவர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இளைஞர்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மூணில் இடத்துல வக்கரமாக இருப்பதால உங்க பேச்சுல வலிமை அதிகரிக்க போகுதுங்க. பேச்சுக்களை மிகுந்த தெளிவாக இருக்கட்டும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. உங்க பேச்சுல எண்ணங்கள் பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்கிடும். எதிர்பார்த்தது போன்ற வேலை இல்லை என்று விட்டு விடாதீங்க. இரண்டில் இருக்கக்கூடிய ராகு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். ஆனா நீங்க ஏமாறாம இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. குரு ஆறில் இடத்துல இருப்பதால அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு உண்டாகும். உணவு டெலிவரி, விற்பனை பிரதிநிதின்னு, கார் ஓட்டுநர் போன்ற தொழில் செய்வதில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்க போகுது. சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம். நம்முடைய கம்யூனிகேஷன் பகைமை உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூணாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருன்னு பார்த்தீங்கன்னா ஆறில பகையே இருப்பதால வீட்டு பெரியவர்களோட பகை ஏற்படுங்க. மகர ராசினருக்கு காதலால் புலப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்க போறாரு. தாயின் ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருங்க. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தினா நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால பகைவன் என்று நினைத்து கொண்டிருந்தவங்க நல்ல நண்பர்களாக உங்களுக்கு மாறுவாங்க. அருமையான வரங்கள் அமைய போகக்கூடிய காலகட்டம் தாங்க இது. நல்ல நட்பு அமையக்கூடிய நேரம் தாங்க இது. தொழில் செய்பவங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமைவாங்க. அஷ்டாமதிபதினு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. சில நெருக்கடிகள் ஏற்படலாம். பிரச்சனைகள் தரக்கூடியதாகவும் இருக்கலாங்க. நண்பர்கள் சேர்க்கையில கவனமாக இருங்க. மாதத்தை பொறுத்தவரை பதினேழாம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி ஆட்சியாக வருவதால தந்தைக்கு உங்களுக்கும் இடையான கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அப்பாவின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. இரண்டாவது திருமணம் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கைகூடி வரப்போகுது.
சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. நல்ல வேலைவாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கி தர போறாருங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைத்திடும். சிலருக்கு வேலைவாய்ப்பால வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. வேலையில நல்ல புகழ் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பதினோராம் இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானே பாகிஸ்தானத்துல இருக்க போறாரு. வெளிநாட்டில் இருப்பவர்கள் இரண்டாம் திருமணத்துக்கான உறவுகளை தேடினா மிகுந்த கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருப்பதால பூர்வீக பிரச்சனைகள் ஒரு பிரச்சனைக்கு பிறகு கிடைக்கும். பலருக்கு வேலை மாற்றம் கூட ஏற்படலாம். உடல்நல அக்கறை செலுத்துங்க. கிட்னி, சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.